ஏற்கனவே நாங்கள் இந்த காலங்கள் தொடர்பாக மூன்று வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை நான் கொடுக்குறேன். அந்த லிங்கை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்காட்டி இந்த வீடியோ உங்களுக்கு புரியுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், ஏற்கனவே நாங்கள் பார்த்த மாதிரி இந்த முழு தவசம், அதே மாதிரி தவச புறாம, இந்த மாதிரி விஷயம், உதய வருவே, ஹவஸ் வருவே, இதெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அந்த தவசக் சத்தியாக் இந்த விஷயங்களை நாங்கள் படிச்சிருக்கிறோம். அத ஈயே பெரேதா இதெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். லபன ஈலங்க கிய என்ற விஷயங்களை நான் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். சரி, இப்போ ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடம், நாலு வருடம் இதை எப்படி பயன்படுத்துறது? அதே மாதிரி ஒரு கிழமை, ரெண்டு கிழமை, மூன்று கிழமை இதை எப்படி பயன்படுத்துறது? ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூன்று மாதம் இதை எப்படி பயன்படுத்துறது? ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள் இதெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு ஒரு நாளைக்கு பிறகு, ஒரு கிழமைக்கு பிறகு, ஒரு மாசத்துக்கு பிறகு, ரெண்டு நாளைக்கு பிறகு, ரெண்டு கிழமைக்கு பிறகு, மூன்று மாசத்துக்கு பிறகு, நாலு வருஷத்துக்கு பிறகு, ரெண்டு வருஷத்துக்கு பிறகு, இந்த ரெண்டு வருஷத்தால, ரெண்டு மாதத்தால இப்படி எல்லாம் பல விதமாக நாங்கள் பயன்படுத்துவோம். இந்த விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா இதுக்கு பிறகு நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணா பார்க்கலாம். Let's go to the video. Okay, நாங்கள் வீடியோக்குள்ள வந்துட்டோம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூணு வருடம் இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறதுன்னு நாங்கள் பார்ப்போம். ஒரு வருஷம்னு சொல்றது அவுருதக்குன்னு சொல்றது. அவுருது எக்காக்கு இல்லை, அவுருதக். அவுருதக்குன்னு சொன்னா ஒரு வருடம். அப்ப ரெண்டு வருடம் எப்படி சொல்றது? අවුරුදු දෙකක්. இப்போ இந்த இடத்துல අවුරුද්දක්னு அங்க வந்திருக்குது. இப்போ අවුරුදු එකක්னு வராதான்னு கேட்டா අවුරුදු එකක්னு சொல்றது நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணி கதைக்கிறது. இப்போ ஒரு வருடம் சொல்றது අවුරුද්දක්னு தான் சொல்றது. ஒரு வருடம், ஒரு வருஷம் போயிட்டு எனக்கு இந்த இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் போயிடுச்சுன்னு சொல்றதுக்கு මට අවුරුද්දක් ගත වුණා. எனக்கு ஒரு வருடம் கடந்துச்சு. අවුරුද්දක් ගත වුණාன்னு சொன்னா ஒரு வருடம் முடிஞ்சிச்சு. මේ ප්‍රශ්නේ මට විසඳන්න. මේ ප්‍රශ්නය இந்த பிரச்சனையை මට විසඳන්න என எனக்கு தீர்த்து கொள்வதற்கு, විසඳනවා தீர்த்து கொள்றது, මේ ප්‍රශ්නය විසඳන්න இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்றதுக்கு මට අවුරුද්දක් ගත වුණා. මට අවුරුද්දක් ගත වුණාன்னு சொன்னா எனக்கு ஒரு வருடம் கடந்துச்சு அப்படின்னு அர்த்தம். ரைட். ஒரு வருடம்னு சொல்றது අවුරුද්දක්. ஒரு வருடம் අවුරුද්දක්. அப்ப ரெண்டு வருடம் අවුරුදු දෙකක්. අවුරුදුன்னு பயன்படுத்தணும் இந்த இடத்துல, சரிதானே? අවුරුදු දෙකක් ரெண்டு வருடம். අවුරුදු තුනක් மூன்று வருடம். අවුරුදු හතරක් நாலு வருடம். අවුරුදු පහක් அஞ்சு வருடம். අවුරුදු හයක් ஆறு வருடம். අවුරුදු හතක් ஏழு வருடம். අවුරුදු අටක් எட்டு வருடம். අවුරුදු නවයක් ஒன்பது வருடம். අවුරුදු දහයක් பத்து வருடம். මම මේ ඔෆිස් එකේ අවුරුදු දහයක් වැඩ. நான் இந்த ஆஃபீஸ்ல பத்து வருஷமா வேலை. අවුරුදු දහයක් වැඩ. අවුරුදු දහයක්. අවුරුදු එකොළහක් பதினோரு வருடம். අවුරුදු දොළහක් பன்னெண்டு வருடம். அப்ப நமக்கு இந்த ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூணு வருடம் எல்லாம் எப்படி சொல்றதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த நம்பருக்கு பிறகு இக்குன்ற ஒன்றை நீங்க சேர்க்கணும். දෙකක් තුනක් හතරක්. අවුරුදු දෙකක්, අවුරුදු තුනක්, අවුරුදු හතරක්னு சொன்னா ரெண்டு வருடம், மூணு வருடம், நாலு வருடம்னு சொல்றது, சரிதானே? இப்ப இந்த ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூன்று மாதம் இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம்.
மாசයක්. மாசய மாதம், மாசයක් ஒரு மாதம், மாசයක් ஒரு மாதம். அப்ப மாச දෙකක්, மாச දෙකක්. இந்த இடத்துல மாசய දෙකක්னு வராதான்னு கேட்டா மாசயன்றது ஒரு மாசத்தான் நாங்க சொல்றது. அப்ப மாதங்கள்னு சொல்றது மாச. அப்ப நாம ரெண்டு மாசம் வேலைன்னு தான் நாங்க தமிழை சொல்றோம். ரெண்டு மாதங்கள் வேலைன்னு நாங்க பயன்படுத்துறதே கிடையாது. நாங்க தமிழை ஒழுங்கா பேசுறது இல்லை. அதனாலதான் நமக்கு மத்த பாஷை ஒழுங்கா விளங்குறது இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. மாச දෙකක් ரெண்டு மாதம், மாச තුනක් மூன்று மாதம், மாச හතරක්. இந்த හතරක් පහක් හයක් හතක් අටක් නවයක් දහයක්னு சொல்லி பயன்படுத்தலாம். மாச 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 மாசன்னு முன்னால வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ரைட். அடுத்தது நாங்க கிழமையை பார்ப்போம். සතියක්, සතියක් ஒரு கிழமை ஏற்கனவே படிச்சிருந்திருக்கிறேன் நான். இப்ப සති දෙකක්. இப்ப சதிய என்று வரக்கூடாது, சதி என்று வரணும். සති දෙකක්, සති තුනක්, සති හතරක්, සති පහක්. සති හතරක් ආහිනා அங்கால மாசம் வந்துடும். ஆனா அதனால அந்த සති හතරக்கு மேல போக வேண்டாம். சரிதானே? සති හතරක් ගියා සති පහක් ගියාன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. මාසයක් වුණා, මාසයක් ගියා මට, මාසයක් ගියා ලයිසන් එක ගන්න මට. ஒரு மாதம் போய் எனக்கு லைசன் எடுக்கிறதுக்கு அதை மாசயக்குன்னு சொல்லி நாங்க பயன்படுத்தலாம். இந்த நாலு கிழமைக்கு பிறகு நல்லா இந்த கன்செப்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரிதானே? நாலு கிழமைக்கு அங்கே ஒரு கிழமை இல்லை தானே சார், அஞ்சு கிழமை எப்படி சொல்றேன்? நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட் பண்றேன். தேவைக்கில்லாத விஷயத்தை படிக்கிறதுக்கு ட்ரை பண்றது, அதெல்லாம் படிக்காதீங்க. தேவையான விஷயம் எதுவோ அதை படிச்சீங்கன்னா மட்டும் போதும், நீங்க சிங்களம் பேசலாம். ரைட். அதே மாதிரி සතියක්, සති දෙකක්, සති තුනක්, සති හතරක්, இவ்வளவுதான் நமக்கு தேவை. සති පහක් සති හයක් எல்லாம் நம்ம அதுக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லை. என்ன காரணம்னு சொன்னா සති පහක් ආහිනා நாலு கிழ அஞ்சு கிழமை ஆகுதுன்னு சொன்னா அது ஒரு மாசம் ஆயிடுதானே. அப்ப மாசயாக்குன்னு பயன்படுத்துங்க. அதுக்கு அங்கே நமக்கு என்னது சதியை படிக்கணும் நாம, அது நமக்கு தேவையில்லை. சரிதானே? ரைட். அதே மாதிரி දවසை நாங்க படிப்போம். දවසක් ஒரு நாள், දවසක් ஒரு நாள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். දවසක් அக்குன்னு வந்தா ஒரு உண்டு வரும். දවසක්ன்னு சொன்னா ஒரு நாள். ரெண்டு நாளைக்கு எப்படி சொல்றப்ப දවස දෙකක්කා දවස් දෙකක්. දවස් දෙකක් கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. දවස් දෙකක්. இப்போ நான் சொல்லி தரதுக்கு முதல் உங்களுக்கு யாருக்கு விளங்கிச்சு அப்படின்றத கட்டாயம் போய் கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. எனக்கு விளங்கிச்சு சார் நீங்க சொன்ன விஷயம் දවසක් දවස් දෙකක්னு தான் வரும், දවස්ன்னு தான் வரும்னு எனக்கு விளங்கிச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறார்கள் நினைச்சார்கள் கட்டாயம் போயிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. දවස් දෙකක් ரெண்டு நாள், දවස් තුනක් மூன்று நாள், දවස් හතරක් நாலு நாள், දවස් පහක් அஞ்சு நாள். நான் இந்த முப்பது நாளே சொல்லி முடிச்சிருக்கேன், முப்பத்தொரு நாளே சொல்லி முடிச்சிருக்கேன். சரியா? அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது முப்பத்தொரு நாளும் இல்லை, இது நம்ம දවස් ගාන அதை நாள் கணக்கை சொன்னால் நூறு நாளும் சொல்லி கொண்டே போகலாம். நாட்களை வந்துட்டு முப்பது நாளையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுல இருந்து இந்த கடை இதைத்தான் நாங்கள் மற்ற வருடங்களுக்கும் கிழமைகளுக்கும் மாதங்களுக்கும் பயன்படுத்துவோம். ஆனால் கிழமையை நாளோட நிப்பாட்டிருங்க, மாதத்தை பன்னெண்டோட நிப்பாட்டிருங்க. சரிதானே? வருஷத்தை நீங்கள் எத்தனை வேணாலும் போடலாம், வருஷத்தை நீங்கள் எத்தனை வேணாலும் போடலாம். ஆனால் மாதத்தை பன்னெண்டோட நிப்பாட்டிருங்க. பன்னெண்டு மாதம் வந்தாங்களும் ஒரு வருஷம் தான். அதுக்கு பிறகு மாச மாச දහතුනක් ගියාவெல்லாம் நமக்கு தேவையில்லை. අවුරුද්දක් ගියාன்னு சொல்லுங்க. விளங்கி தானே? இந்த படிக்கிற மெத்தடை விளங்கி கொள்ளுங்க. ரைட். දවසක් ஒரு நாள், දවස් දෙකක් ரெண்டு நாள், දවස් තුනක් மூன்று நாள், දවස් හතරක් நாலு நாள், දවස් පහක් அஞ்சு நாள், දවස් හයක් ஆறு நாள், දවස් හතක් ஏழு நாள், දවස් අටක් எட்டு நாள், දවස් නවයක් ஒன்பது நாள், දවස් දහයක් பத்து நாள், දවස් එකොළහක් பதினோரு நாள், දවස් දොළහක් பன்னெண்டு நாள், දවස් දහතුනක් பதிமூன்று நாள், දවස් දාහතරක් பதினான்கு நாள், දවස් පහළොවක්.
பதினஞ்சு நாள் දවස් දාසයක්, பதினாறு நாள் දවස් දාහතක්, பதினேழு நாள் දවස් දහඅටක්, பதினெட்டு நாள் දවස් දහනවයක්, பத்தொன்பது நாள் දවස් විස්සක්, இருபது நாள் දවස් විසි එකක්, இருபத்தொரு நாள் දවස් විසි දෙකක්, இருபத்தி ரெண்டு நாள் දවස් විසි තුනක්, இருபத்தி மூணு நாள் දවස් විසි හතරක්, இருபத்தி நான்கு நாள் දවස් විසි පහක්, இருபத்தஞ்சு நாள் දවස් විසි හයක්, இருபத்தி ஆறு நாள் දවස් විසි හතක්, இருபத்தி ஏழு நாள் දවස් විසි අටක්, இருபத்தி எட்டு நாள் දවස් විසි නවයක්, இருபத்தி ஒன்பது நாள் දවස් තිහක්, முப்பது நாள் දවස් තිස් එකක්, முப்பத்தொரு நாள். இப்போ இந்த திஸ்ஸுக்கு பிறகு திஸ் එකක්, තිස් දෙකක්, තිස් තුනක්, තිස් හතරක්, තිස් පහක්, அந்த එකක් දෙකක් තුනක්னு படிச்சோம். அது மாதிரி திஸ் என்று சொல்லி செய்து நீங்க வரலாம். அப்ப நாற்பதாவது நாள் நாங்க சொல்றது හතලිහක්, දවස් හතලිහක් நாற்பது நாள். இப்போ හතලිස්ன்னு பயன்படுத்தி හතලිස් එකක්, හතලිස් දෙකක්, හතලිස් තුනක්னு போங்க. அதே மாதிரி ஐம்பது நாள் දවස් පනහක්. அப்ப ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு போறது පනස් එකක් පනස් දෙකක්. இந்த நம்பர்ஸ் தொடர்பான ஒரு வீடியோ போட்டுருக்கிறேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இதை நாங்க எப்படி பயன்படுத்தலாம்ன்ற ஒரு இன்னொரு ஐடியா ஒன்று வரும். நான் நம்பர்ஸ்ன்ற பேர்ல கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை பார்த்து இந்த நம்பர்ஸையும் நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, படிச்சு கொள்ளுங்க. ஓகே, இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை கதைக்கலாம் அப்படின்னு வந்தேன். ஆனா இந்த வீடியோவில் கதைக்கலாம் போயிட்டு என்ன காரணம்னு சொன்னா கொஞ்சம் டைம் நீளமா போறதுனால கஷ்டமா இருக்குது. ஸோ இந்த வீடியோல இருந்து நீங்க என்ன விஷயத்தை புதுசா படிச்சீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்றத கட்டாயம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் நீங்க புதுசா வந்து நம்ம சேனலை இன்றைக்கு தான் பாக்குறீங்களா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏற்கனவே பண்ணியிருந்தா தேவையில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இதுக்கு பிறகு நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். சிறுது நாடு மைபுவான். அனைவருக்கும் வணக்கம்.